சுயநல மாம்பழம். ஒரு பெரிய மாமரத்தில் நிறைய மாம்பழங்கள் இருந்தன. எல்லா பழங்களும் சந்தோஷமாக கிளைகளில் ஊசலாடிக் கொண்டிருந்தன. அந்த மரத்திலிருந்த ஒரு மாம்பழம் மட்டும் மிகவும் அகந்தையுடன் இருந்தது.
நான் தான் இங்க சிறப்பான பழம். முக்கனியில முக்கியமான கனி. யாரும் எனக்கு தேவையில்லை.
என்று அது நினைத்துக் கொண்டது. மற்ற பழங்கள் எல்லாம் ஒன்றாக பேசிக் கொண்டும் சிரித்தும் இருந்தன. ஆனால் இந்த மாம்பழம் மட்டும் தனியாக இருந்தது. யாருடனும் பேசவில்லை, பகிரவும் விரும்பவில்லை. ஒரு நாள் திடீரென்று ஒரு மெல்லிய காற்று வீசியது. அந்த காற்றில் அந்த அகந்தை மாம்பழம் கிளையிலிருந்து கீழே விழுந்தது. அது உருண்டு சென்று மண்ணில் நசுங்கி விழுந்தது.
ஐயோ, என் வாழ்க்கை முடிந்து விட்டதா?
என்று அது சோகப்பட்டு அழுது கொண்டது. ஆனால் அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. அதன் உள்ளே இருந்த சிறு விதை மண்ணில் முளைக்கத் தொடங்கியது. நாள்கள் கடந்தும் அது ஒரு சிறிய தண்டு ஆனது. அதுவே வளர்ந்து ஒரு புது மாமரமாக ஆகிவிட்டது. ஆண்டுகள் கழித்து அந்த மரம் நிறைய பழங்களை கொடுத்தது. அப்போதுதான் அந்த பழம் உணர்ந்தது.
மற்றவர்களுடன் பகிர்ந்து சேர்ந்து வாழ்ந்தால்தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். பகிர்வால் இன்பம் பெருகும். சுயநலம் தவிர்த்து நல்லது செய்யலாம்.